நீங்க கேட்ட பிஸ்தா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் அப்புறமா பட்டர் ஸ்காட்ச் ரெண்டுமே இருக்கு. Thank you அக்கா. வேற ஏதாவது சாப்பிடுவீங்களா? லைக் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வேணுமா? கட்லெட், பப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இல்ல, இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம். நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு வேணும்னா கேட்கோம். ஆ சரி, ஓகே. ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்கு, ஐஸ்கிரீம்ஸ் இன்னும் ஃப்ளேவர்ஸ் இருக்கு, ஸ்நாக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க எதுனாலும் என்ன கூப்பிட்டு கேளுங்க. அப்புறம் கேக்ஸ் அண்ட் பேஸ்ட்ரீஸ் எல்லாமே இருக்கு. ம் ஓகே, நாங்க சாப்பிட்டுட்டு கேட்கோம். சரி, ஓகே. அழகா பேசுகாங்க பத்தியா? ம் ஆமா சத்யா. இது ஐஸ்கிரீம் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. வா, மெல்ட் ஆகிறதுக்குள்ள வாயில ஊத்திடுவோம். <laughs> சரி சரி. செம்ம டேஸ்டா இருக்கு பத்தியா டி. பட்டர்ஸ்காட்ச் சூப்பரா இருக்கு. நீ டேஸ்ட் பண்ணி பாரு. இல்ல, எனக்கு வந்து நீ டேஸ்ட் பண்ணி பாரு. சூப்பரா இருக்கு டி. இனி நமக்கு காசு இருக்கும்போதெல்லாம் ஒரு வாட்டி இங்க வரணும், சரியா? ஆ சரி சரி. சத்யா, அங்க பாரு, யார் வந்திருக்காவன்னு. யார் காவியா? அங்க பாரு டி, அந்த தினேஷ் அண்ணாவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருக்காவ. அட ஆமா, இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்கேயே வந்திருக்காங்க? சத்யா, ஒருவேளை நம்ம வரத பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ? சச்சா, அப்படியெல்லாம் இருக்காது. ஃபாலோ பண்ணிட்டு எல்லாம் வந்திருக்க மாட்டாடி. எதிர்ச்சியா வந்ததா தான் இருக்கும். என்ன மேடம் பிடிக்காதவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடினா அவனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிருப்பல்ல. அண்ணா வந்துட்டான் பின்னாடியே, இங்கேயே என்கிட்ட வம்பிழுக்கிறதுக்கு தான் வந்திருக்கான் அப்படி இப்படின்னு வாயில வர்றது எல்லாம் சொல்லி ஆசிருப்பா. <laughs> யான் டீ உனக்கு? சரி சரி, ரொம்ப மெல்ட் ஆகாத. ஐஸ்கிரீம் மெல்ட் ஆயிட்டு இருக்கு, குடி. சீ போட்டி அந்த பக்கம்.
சார், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு? டேய், என்ன வேணும்னு சொல்லுடா. அவங்க கிட்ட என்ன இருக்கு என்னன்னு கேட்டு நீ என்ன பண்ண போற?
சார், எங்ககிட்ட டீ, காஃபி, ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது, கேக் அண்ட் பேஸ்ட்ரீஸ் இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. அப்புறமா ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. Cutlet, puffs, chicken roll, spring roll எல்லாமே இருக்குது.
ஓ, எல்லாமே வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
மச்சான், என்ன கேட்கலாம் சொல்லு பாப்போம். டேய், இங்கேயும் ஆடா, சும்மா இரு, நானே ஆர்டர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் என்னெல்லாம் இருக்கு?
ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, வாட்டர்மெலன் இருக்குது, பொமக்ரனேட் இருக்குது. அப்புறம் லெமன் சோடா இருக்குது, லெமன் ஜூஸ் இருக்குது, மேங்கோ ஜூஸும் இருக்குது சார்.
அப்படியா? எனக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துட்டு வந்திருக்க. டேய், உனக்கு என்னடா வேணும்? எனக்கு ஒரு வாட்டர் மெலன்.
ஓகே சார், பத்தே நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வந்துடுவேன். சார், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணுமா? கேக், பேஸ்ட்ரி, ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது, ஏதாவது வேணுமா?
ம், எனக்கு எதுவுமே வேண்டாம். அவனுக்கு வேணா எடுத்துட்டு வந்து கொடுங்க.
சார், நீங்கள் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல, ஜூஸ் மட்டும் போதும்.
ஓகே சார், ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
டேய், உனக்கு போர் அடிக்குதுன்னா வெயிட்டரையும் விட்டு வைக்க மாட்டியாடா? வேற என்ன பண்ணதுக்கு போர் அடிக்குது. லைஃபே ஒரு மாதிரி போரிங்கா போயிட்டு இருக்கு மச்சான். உனக்கு லைஃப்ல ஏதாவது கிரீனரி? ஒன்றும் இல்ல, பாலைவனமா தான் இருக்கு. <laughs> ஏன்டா நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கு? காலேஜ்ல எல்லாரும் ஜோடி போட்டு சுத்திட்டு இருக்காவ. உனக்கு தான் ஜோடி போட்டு பிடிக்காது. இது பிடிக்காதுதான், ஆனாலும் போர் அடிக்குது மச்சான்.
டெய்லியுமே ஒரே ரொட்டீன்டா. காலையில எந்திரிக்கிறது, சாப்பிடுறது, காலேஜுக்கு போறது, மத்தியானம் போறது, அப்படி இல்லைன்னா சாயந்தரம் போறது. ஆமா, வீட்டுக்கு போனப்பறம் என்ன பண்ணுவ? டிவியை போட்டு சோஃபால மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்ப்பேன். அப்ப டிவி பார்க்க மாட்டேன். டிவியை திறந்தா என்னடா காமிக்கிறாங்க, அங்கேயும் ஒரே லவ் சீனா இருக்கு. அது விட்டா போட்ட படத்தையே ரிப்பீட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அப்பப்பப்பா, அதை விட காமெடி என்ன தெரியுமா? ரியாலிட்டி ஷோன்னு சொல்லி என்னன்னே தெரியாம ஷோ நடத்திட்டு இருக்காங்க. ஆமா மச்சான், நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஆனா நம்ம ஸ்கூல் போற டைம்லாம் யோசிச்சு பாரு, எப்ப பாரு டிவி முன்னாடியே தான் இருப்போம்ல. ஆமா, அந்த வீக்கெண்ட் என்ன படம் போடுவாங்கன்னு நம்ம இருந்து தேடிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பொங்கல் தீபாவளின்னு வந்தா அப்ப என்ன ப்ரோக்ராம் போடுவாங்கன்னு பார்த்துட்டு இருப்போம். <laughs> ஆமாடா, பொங்கல் தீபாவளிக்கு பட்டிமன்றத்தை தவிர வேற எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஆ, அதெல்லாம் ஒரு காலம். டேய், ஆ கொஞ்சம் திரும்பி பாரு, சத்யாவும் காவியாவும் தானே இருக்காங்க. ஆமா, இதுங்க ரெண்டும் இங்க என்ன பண்ணுதுங்க தெரியலடா. ஹாஃப் டே தான் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரெண்டு பேரும் ஜோடி போட்டு இங்க வந்திருப்பாங்க. ம், இருக்கும் இருக்கும். <laughs> எப்படி உட்காந்து ஐஸ்கிரீம் நல்லா தள்ளிட்டு இருக்காங்க பாரு. நீ ஏன்டா அங்கேயே பார்த்துட்டு இருக்க? எனக்கெல்லாம் அங்க பார்த்தாலே எரிச்சலா வருது. ஏன்டா, பாவம் தானே, அந்த பிள்ளையும் வாங்கிட்டு சாரி கேட்கணும்னு பின்னாடியே வந்துட்டு இருக்கு. நீ பார்த்தா கண்டுக்கவே மாட்டேங்கிற, ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க. எதுக்கு மச்சான் தேவையில்லாம அதுங்க கூட எல்லாம் நமக்கு பேச்சு? அவளுக்கு தான் பசங்களை பார்த்தாலே பிடிக்காது. நம்ம எது சொன்னாலும் அவ காதுல வாங்கிக்கவே மாட்டா. என் மேல தப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி என் பாதி உயிர் போயிட்டே வந்துட்டு இனிமே இவகிட்ட பேசி அப்புறம் காலேஜ்ல எவனாவது ஏதாவது சொல்லணும், இவன் நம்ம மேல பழிய தூக்கி போடணும். எதுக்கு தேவையில்லாம நம்ம நம்ம ரூட்டுக்கு அப்படியே போயிடணும். ஏன் மச்சான், ஃபியூச்சர்ல கமிட் ஆகவே மாட்டியோ? லவ் பண்றது, கல்யாணம் பண்றது இதெல்லாம் தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் தான். நம்ம லைஃபை சிங்கிளா ஜாலியா என்னெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு ஜாலியா போய் சேர்ந்துடணும், அவ்வளவுதான். சீ, உன் கூட போய் சுத்திட்டு இருக்க மாதிரி உன்னால எனக்கும் எந்த பொண்ணும் செட் ஆக மாட்டேங்குது. மச்சான், நான் ஒரு விஷயம் கேட்டா நீ தப்பா நினைக்க மாட்டியே? அது நீ கேட்கறத பொறுத்து இருக்கு. ஒருவேளை நான் கமிட் ஆயிட்டா நீ என்ன பண்ணுவ? செருப்பால அடிப்பேன். இவன் ஒருத்தன், அவனும் கமிட் ஆக மாட்டான், நம்மளையும் கமிட் ஆக விட மாட்டான். நீயும் கடைசி வரைக்கும் என் கூடயே சுத்திட்டு இருக்கணும் மச்சான். நீ கமிட் ஆகவே கூடாது. அப்புறம் நான் தனியா ஆயிடுவேன்ல. அது என்னடா நீ சொல்லி நான் கேட்கறது? அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். சரி, என்ன நீ கமிட் ஆகானது கூடவே வச்சு சுத்திட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு கார்த்தி ஊருக்கு முன்னாடி அவன் கமிட் ஆயிட்டான். ஏன் அவன் ஜோடியும் பிரிச்சு விட வேண்டியது தானே? அது வந்து எப்பயாச்சும் தானடா நாங்க மீட் பண்ணுவோம். அவன் ஏன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. நல்லா இருக்குடா உன் நியாயம். அவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டும், ஆனா நான் இப்படியே இருக்கணும். மச்சான், நானும் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலான்னு இருக்கேன்டா. ப்ளீஸ்டா, அதுக்கு உன் சப்போர்ட் எனக்கு தேவைப்படுது. சரி, எதுவும் பொண்ணை பார்த்து வச்சிருக்கியா? ம், லைட்டா பார்த்து வச்சிருக்கேன். யாருன்னு சொல்லு பாப்போம்.
ஏய் காவியா, அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் இல்ல, அவனுங்க அவனுங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காங்க வெயிட்டிங்ல. அப்படியா? இங்க பார்க்கவே இல்லையா? ஒரே ஒருக்க அந்த தினேஷ் திரும்பி பார்த்தான், அதுக்கப்புறமா அந்த பக்கமா திரும்பிட்டான். அப்ப என் மேல இன்னும் கோவமா தான் இருக்காங்களோ? நீ எதுக்குடி அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? ஏதோ இல்ல, ஒரு வாட்டியாவது அவங்க கிட்ட சாரி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்ன மைண்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அதான் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியாச்சுல, அவங்க தினேஷ் அண்ணா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நான் டைரக்டா சொன்ன மாதிரி இருக்காதுல்ல. சரி, நீ ஃபீல் பண்ணாத. ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு, நம்ம கிளம்புவோமா? ம் சரிடி, இரு நான் பர்ஸ்ல இருந்து காசு எடுத்துட்டு அப்படியே பில் பண்ணிட்டு கிளம்பலாம். ம் சரி, ஓகே.
டேய், அவங்க கிளம்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கேன். யார் கிளம்புனா நமக்கு என்ன? நீ சொல்லு, யார் கூட நீங்க கமிட் ஆக போறீங்க? அது வந்து நான் சொன்னா நீ திட்ட மாட்டேன் தானே? ம், மாட்டேன், சொல்லு. மச்சான் கொஞ்சம் பக்கத்துல வாயேன். சொல்லுடா. சத்யா தான். எது சத்யாவா? ஆமா சத்யா தான். என்னாச்சு? அது வந்து ஒண்ணும் இல்ல. ஏன்டா? இல்லடா, ஒருவேளை அந்த பிள்ளைக்கு பாய் ஃப்ரெண்ட் எதுவும் இருக்க போகுது. இல்ல மச்சான், பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் எதுவும் இல்ல, நான் விசாரிச்சுட்டேன். கமிட்டட் தான் கேட்டேன், இல்லைன்னு சொன்னான். டேய், நீ லவ் பண்றியா? சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா டைம் பாஸ். இது டைம் பாஸா? ஆமாடா, சும்மா அப்படியே கேர்ள் ஃப்ரெண்ட்னு கெத்தா சொல்லிப்பேன் காலேஜ் முடிகிற வரைக்கும். சும்மா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். டேய், இதெல்லாம் உனக்கு தப்பா தெரியலையா? இதுல என்னடா தப்பு இருக்கு? கேம்பஸ்ல நடக்கிற விஷயம் தானே. இல்ல மச்சான், நீ அப்படியெல்லாம் பண்ணாத, அதெல்லாம் தப்பு. நீ ஃப்ரெண்டா பேசிக்கோ, பிரச்சனை இல்லை. ஆனா கமிட் ஆகுறது, காலேஜ் முடிகிற வரைக்கும் பேசுறது, அதெல்லாம் தப்பான விஷயம். அந்த பிள்ளை பேர்கிட்ட போகும். டேய், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லடா. காலேஜ் முடிகிற வரைக்கும் சும்மா அப்படியே ஃப்ரெண்ட்ஸா பேசுவோம், பெஸ்டின்னு எல்லாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அவ கேரக்டர் நல்லா இருக்கு, எனக்கு ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா காலேஜ் முடிச்சதும் அவளும் மறந்துடுவேன், நானும் மறந்துடுவேன். டேய், அது நீ எப்படி முடிவு பண்ணலாம்? நீ ஏன்டா இதை இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற? அது சீரியஸா எல்லாம் ஒன்றும் எடுத்துக்கல. ஆனா அப்படி ஒரு பொண்ணோட லைஃபை ஸ்பாயில் பண்ணக்கூடாதுல்ல. நான் என்ன அவ பெர்மிஷன் இல்லாம அவளை லவ் பண்ண போறேன்? லாஸ்ட் டைம் பார்க்கும்போது கேட்டேன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கானு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கும் லவ்வுக்கும் ரொம்ப தூரம் அப்படின்னு சொன்னான். அப்பவே எனக்கு அவ கேரக்டர் கொஞ்சம் பிடிச்சி போச்சு. மேற்கொண்டு பேச வேண்டியதுதான். இவன் என்ன இப்படி பேசிட்டு இருக்கான்? இப்பதான் அந்த பிள்ளைக்கு காலேஜ்ல வந்து கெட்ட பேரெல்லாம் போய் இப்பதான் கொஞ்சம் நார்மலா இருக்கா. இப்ப இவன் வேற புதுசா எதுவும் கதையை கிளப்பிட்டு இருக்கானே. மச்சான் என்னடா யோசிக்கிற? உனக்கு எதுவும் ப்ராப்ளம்? எனக்கு என்ன ப்ராப்ளம்? எனக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேய் அங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
சத்யா நல்லா பாரு சத்யா, பர்ஸ் பேக்ல தான் இருக்கும். ஏடி நான் பார்த்தேன் டி, என் பர்ஸை நான் எடுத்துட்டே வரல. ஏன் இப்படி விளையாடுத? விளையாடாத சத்யா, எனக்கு பயமா இருக்கு. ஏடி நேத்து பார்க்கும்போது பர்ஸ் என் பேக்ல தான் இருந்துச்சு. நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அதுல தாண்டி வச்சிருந்தேன். என் பர்ஸையே காணும்டி. இப்போ என்ன பண்ணதுக்கு? பில்லு பே பண்ணணுமே. பில்லு பே பண்ணலைன்னா நம்மள அசிங்கப்படுத்திடுவாங்க. இந்த கடையில எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட போறோம். சும்மா இரு காவ்யா, எனக்கு பயமா இருக்கு. ஏடி நீ ஃபோன் கொண்டு வந்திருக்கியா? இல்ல, நான் ஃபோன் எடுத்துட்டு வரல. நீயும் கொண்டு வரலையா? ஐயோ, ஃபோன் ஆடி இருந்துச்சுன்னா யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி வர சொல்லிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது. இப்போ என்ன பண்ணதுக்கு? எனக்கு பயமா இருக்கு. நிதி, ஒண்ணு பண்ணுவோமா? நீ கோவப்படலைன்னா நம்ம தினேஷ் கிட்ட கேட்டு போப்போமா? அதெல்லாம் வேண்டாம், அவங்க என்ன நினைப்பாவ நம்ம காசுலாம் கேட்டா. அப்படி பசங்க கிட்ட எல்லாம் காசு வாங்க கூடாதுடி, அப்புறம் அவங்க தேவையில்லாம ஏதாச்சும் நினைப்பாங்க. சத்யா, இப்ப அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இங்க காசு கொடுத்தாதான் வெளியே அனுப்புவாங்க, இல்லைன்னா நம்ம இங்கேயே இருக்க வேண்டியதுதான். எனக்கு பயமா இருக்கு.
டேய் ஆமாடா, அந்த பிள்ளை அழுதுட்டுலாம் இருக்கு. ஆமா, என்ன விஷயம்னு போய் கேட்போமா? நீ இங்கே இருந்து கூட, நான் கேட்டுட்டு வரேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, சேர்ந்தே போவோம். இவன் ஒருத்தன் அவ்வளவு உஷார் பண்ணிடுவான் போல இருக்க. சரி வந்து தொலை.
லிஸ்ட் சத்யா, உள்ள வரதுக்கு முன்னாடி பர்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டியாடி? ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்துட்டேன் காவியா. இப்போ எனக்கு என்ன பண்ணறதுக்குனே தெரியல. சத்யா, அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
சத்யா என்னாச்சு? சத்யா என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அது வந்து
எதுனாலும் சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்ளமா காலேஜ்ல?
இல்ல, காலேஜ் இன்னைக்கு ஹாஃப் டே தான் சொல்லி நாங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் இங்க வந்தோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பர்ஸ் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வர மறந்துட்டேன். இப்போ பே பண்றதுக்கு ரெண்டு பேர்கிட்டயுமே காசு இல்ல.
டேய் சிரிக்காதடா, இந்த பிள்ளை இங்கேயே பாத்துட்டு இருக்கு. சரி மச்சான், அவ பேசுனது பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துட்டு அதே இந்த பக்கம் திரும்பிட்டேன். சரி திரும்ப பார்த்துட்டே இருக்கா.
என்னாச்சு?
ஐயோ பர்ஸ் எடுக்காம வந்துட்டீங்களோ?
ம் ஆமா, வரதுக்கு முன்னாடி பேக்ல செக் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன்.
சரி ஒன்றும் பரவாயில்ல, ஃபீல் பண்ணாதீங்க.
எப்படி ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? காசை கட்டினா தானே வீட்டுக்கு விடுவாங்க.
அது என்னமோ சரிதான், நீங்க பயப்படாதீங்க, நான் பே பண்ணிடுறேன்.
இல்ல அதெல்லாம் வேண்டாம், நாங்களே எப்படியாச்சும்.
சரி அப்ப நீங்களே பே பண்ணிடுங்க, நாங்க கிளம்புறோம்.
ஐயோ கிளம்பாதீங்க, எங்க கிட்ட பஸ்ஸுக்கு மட்டும் தான் காசு இருக்கு. அதனால எப்படியாச்சும் கொஞ்சம் பே பண்ணிடுங்களேன். நாங்க நாளைக்கு எடுத்துட்டு வந்து தந்துருவோம்.
அதுதானே நாங்களும் சொன்னோம்.
ரொம்ப thanks. நாளைக்கு நான் காசு எடுத்துட்டு வந்து தந்துருவேன். பர்ஸ் மட்டும் நான் எடுத்துட்டு வந்திருந்தா இப்படி வந்திருக்காது, நானே பே பண்ணிருப்பேன். நீங்க எதுவும் எங்களை தப்பா நினைக்கல.
சே சே, இதுல தப்பா நினைக்க என்ன இருக்கு?
சாரி, நீங்க பே பண்ணுங்க, நாளைக்கு நான் காசு கொடுத்துருவேன்.
நீங்க கொடுக்கலனாலும் எந்த பிரச்சனையும் இல்ல.
ரொம்ப thanks. ஆனா கண்டிப்பா காசு கொடுத்துருவேன். ரொம்ப ரொம்ப thanks அண்ணா.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் அலறத நிப்பாட்டுங்க. இப்படி அழுதுட்டே இருந்தா பாக்குறவங்க தப்பா தான் நினைப்பாங்க. அழாம பேக் எடுத்துட்டு வாங்க, நான் பே பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரி. அவங்க ஏன் போயிட்டாங்க?
அடக்கி இருக்க பையிலேயே பேசிட்டு இருக்க கேப்ல இவன் போய் காசு பே பண்ண போயிட்டானே. நானே எப்படியாவது பில்லை பே பண்ணி இவ்வளவு உஷார் பண்ணலான்னு பார்த்தா இவன் எனக்கு முன்னாடி ஓடிட்டான். ஆஹ் அது ஒண்ணும் இல்ல சத்யா, நான் வந்து பர்ஸ் அப்பவே அவன் கையில கொடுத்துட்டேன், அதான் நான் பில் பே பண்ண போயிருக்கான்.
ஓ அப்படியா?
மச்சான் நான் பில்லை பே பண்ணிட்டேன்டா, நீ ஒன்னும் பே பண்ணாண்டா. என்னடா அப்படி பார்த்துட்டு இருக்க? இல்ல மச்சான், அப்ப என்னோட பர்ஸ் எங்க? உன்னோட பர்ஸ் உன் பாக்கெட்ல தான் இருக்கு, நான் தானே பில்லை பே பண்ண போனேன். ஐயோ இவன் வேற. டேய் நான் எப்படியாச்சும் அவளை கொஞ்சம் உஷார் பண்ணிக்கிறேன்டா, சும்மா இருடா வாய் வச்சுட்டு. ஓ அதுதான் உன் பிளானா? முன்னாடியே சொல்லிருக்க வேண்டியதானே. சாரி மச்சான், தெரியாம பண்ணிட்டேன்.
நீங்க ரெண்டு பேர்ல யாரு பில் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் உங்ககிட்டே காசு கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் நான் தான் பே பண்ணிருக்கேன். நாளைக்கு காசு மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க. நாமள யாருக்கும் ஃப்ரீயா எதுவும் கொடுக்க மாட்டேன். நீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு நான் பில் பே பண்ணிருக்கேன். ஸோ நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க. ரெண்டு பேரோட ஐஸ்கிரீமும் சேர்த்து டூ ஹண்ட்ரட் இருக்கு. இதோ இவன் சொல்லுவான் அதெல்லாம் வேண்டான்ட்டு. அப்படியெல்லாம் நான் விட முடியாது, ரெண்டு பேரும் ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் எடுத்துட்டு வந்துருங்க. ஐயோ இவன் வேற, இவன் அந்த டேபிள்ல இருத்திட்டு வந்திருக்க வேண்டியது.
எங்களுக்கும் யாரோட காசு வேண்டாம், நாங்க நாளைக்கு வரும்போது எடுத்துட்டு வந்துருவோம். ஆமா, நாளைக்கு கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருவோம்.
ம் சரி சரி மச்சான், நான் வெளியே வெயிட் பண்றேன், நீ பேசிட்டு வா. ம் ம் இதுல என்னத்தை போட்டு பேசுறதுக்கு?
அண்ணா, நீங்க தானே பில் பே பண்ணீங்கன்னு சொன்னீங்க, ஆனா அவங்க நாங்க எங்க கிட்ட காசு கேட்டுட்டு போறவ.
ஆ, அது வந்து நான் பர்ஸை கொடுக்கலாம்னு நினைச்சேன், அதுக்கு முன்னாடி அவன் கொண்டு போய் கட்டிட்டான்.
சரி ஓகே, அப்ப நாங்க நாளைக்கு காசு அவங்க கிட்டே கொடுத்துடுறோம்.
ஆ, நீங்க காலேஜ் வரும்போது என்ன ஃபர்ஸ்ட் பாக்குறதா இருந்தா என்கிட்ட கொடுத்துருங்க, ஆ, நான் தினேஷ் கிட்ட கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல, அவங்க கிட்டே கொடுத்துடுறோம்.
ம் ம் சுத்தம், எனக்கு முன்னாடி அவன் உஷார் பண்ணிடுவான். சரி ஓகே சத்யா, அப்போ நீங்க பஸ்ல தானே கிளம்புறீங்க?
ம் ஆமா, பஸ்ல தான் போறோம்.
பஸ்ஸுக்கு காசு?
ஆ, பஸ்ஸுக்கு காசுலாம் வச்சிருக்கோம்ண்ணா.
சரி சரி ஓகே. இல்ல உங்களை பைக்ல ட்ராப் பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம். ஆ, நாங்க பஸ்ல போயிருவோம்.
சரி ஓகே சத்யா, அப்போ நாளைக்கு காலேஜ்ல பார்க்கலாம்.
ம் ரொம்ப thanks. எம்மா, எனக்கு இப்ப தான் மூச்சே வந்திருக்குடி. இன்னைக்கு மட்டும் இவங்க ரெண்டு பேரும் வராம இருந்திருந்தாங்க அவ்வளவுதான். ஆமா, இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நாளைக்கு நம்ம காசு கொடுக்குற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். நாளைக்கு கொடுத்துட்டோம்னா நார்மல் ஆயிடுவோம். ம் ஆமா. ஆனா பாரு, நான் உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி திட்டிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததும் ஃபர்ஸ்ட் அவங்க தான் ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ச்சே, எல்லாமே என்னோட தப்பு தான். சரி விடு, ஃபீல் பண்ணாத. பஸ்ஸை விட்டுற போறோம், அப்புறம் ஆட்டோக்கும் கையில காசு இல்ல. ம் சரிடி, அப்ப கிளம்பலாம். ம் சரி சத்யா.